பொள்ளாச்சி தாலுகா அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு கோரிக்கை மனு எழுதி வாழ்வாதாரம் பெற மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த 2012ஆம் ஆண்டு அனுமதி வழங்கி அன்றைய பொள்ளாச்சி வருவாய் கோட்டாட்சியர் அழகிரிசாமி உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் பல மாற்றுத்திறனாளிகள் அங்கு மனு எழுதி அதன் மூலம் வாழ்வாதாரத்தை பெற்று வருகின்றனர். ஆனால் தற்போது சிலர் தாலுகா அலுவலகம் முன்பு டேபிள் அமைத்து அங்கு வரும் பொதுமக்களை கைப்பிடித்து இழுத்து வலுக்கட்டாயமாக மனுக்களை எழுதி கொடுத்து கட்டாயமாக பண வசூலில் ஈடுபடுகின்றனர். இதனால் மாற்றுத்திறனாளிகள் பொதுமக்களை அணுக முடியாமல் வருவாய் இழந்து நிற்கதியாக நிற்கின்றோம் என கவலை தெரிவித்தனர். எனவே மாற்றுத்திறனாளி அல்லாத நபர்களை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தி எங்களை போன்ற மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பொள்ளாச்சி சார் ஆட்சியர் நவநீத கிருஷ்ணனிடம் மனு அளித்தனர்.
பொள்ளாச்சி அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்கள். பொள்ளாச்சி தாலுக்கா அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி அல்லாத நபர்கள் வந்து மனு எழுதிட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக வந்து 2012வது வருஷத்தில் ஆர்டிஓ அழகிரிசாமி அவர்கள் வந்து அந்த மாற்றுத்திறனாளி அல்லாத நபர்களை வந்து வெளியேற்றிட்டு மாற்றுத்திறனாளிகள் மட்டும் எழுதணும்னு சொல்லி அனுமதி கொடுத்தாரு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி அல்லாத நபர்கள் எல்லாருமே வந்து உள்ளே வந்து எழுதிட்டுருக்குறாங்க. இதனால் வந்து இவங்க வந்து பொதுமக்கள் வர்றவங்களை வந்து கையை பிடிச்சி இழுத்து அவங்க வந்து எழுதுகிறாங்க. நாங்களால் எந்திரிச்சு போய் அவங்கள போய் கூப்பிட முடியறதில்ல. எங்ககிட்ட எழுதுறக்கும் வர்ற விடுறதில்ல. கேட்டால் எங்களை வந்து மிரட்டுறாங்க. மாற்றுத்திறனாளி அல்லாத நபர்கள் வந்து மிரட்டுறாங்க. இது சம்மந்தமாக வந்து சாராட்சியர்கிட்ட இன்றைக்கி வந்து மாற்றுத்திறனாளிகள் மட்டும் எழுதணும்னு சொல்லி உறுதிப்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி வந்து சாராட்சியர் அவர்கிட்ட கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம்.